வணக்கம். இன்னைக்கு இட்லி தோசைக்கு செட் ஆகிற மாதிரி சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் கார சட்னி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். 2 பல் இஞ்சி, 2 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் கொஞ்சம் துருவி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு சின்னதாக காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். புளி ஒரே ஒரு பல் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஒரு பேன் பற்ற வச்சு எடுத்து வச்சுருக்க உளுத்தம்பருப்பையும் கடலப்பருப்பையும் நல்லா வறுத்துடலாம். லைட்டாக இது செவக்கட்டும். சீக்கிரமாக செஞ்சிடலாம். இதை டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எடுத்து வச்சுருக்க தேங்காவை போட்டுடுறேன். இதே நல்லா வறுத்துக்கலாம். நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவோம். அதனால் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா வறுத்துடுச்சு. இது வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கேன். அதே பேனில் ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில் போட்டுக்கிறேன். ஆயில் நல்லா கொதித்ததும் எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு போட்டுடுறேன். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா ப்ரௌனிஷாக வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி எடுத்து சேர்த்துடலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். புளியை சேர்த்துடுறேன். தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கிறேன். கொத்தமல்லி தலையை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கணுன்ற அவசியம் இல்லை, லைட்டாக வதங்கினா போதும் கொத்தமல்லி தழை. இப்போ நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருந்தேன் மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கிறேன். இது நல்லா ஆறந்தும் இதையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மசிய அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வேறு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன். சின்னதாக இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் ஆயில் போட்டு கடுகு போட்டுக்கிறேன். சீரகம் போட்டுக்கிறேன் கொஞ்சோண்டு. கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத எடுத்து இதில் ஊற்றிடலாம். சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் கார சட்னி ரெடி.